முல்லைப் பெரியாறு அணையிலிருந்து கம்பம் பள்ளத்தாக்கு பகுதிகளில் உள்ள முதல் போக பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 14,707 ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய தென்மண்டல இயக்குனர் திரு கிரிதர் தலைமையிலான துணை கண்காணிப்பு குழுவினர் பருவமழை காலங்களில் மேற்கொள்ள வேண்டிய பராமரிப்பு பணிகள் தொடர்பாக முல்லைப் பெரியாறு அணையில் ஆய்வு மேற்கொண்டனர். தேனி ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் தலைமையில் நாளை நடைபெற உள்ளது. வைகை அணையில் இருந்து மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் உள்ள முதல் போக பாசன நிலங்களுக்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 45,041 ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. தேனி மாவட்டத்தில் உள்ள கிராமங்களில் வேளாண் அறிவியல் நிலையம் மற்றும் இந்திய வேளாண் ஆராய்ச்சி குழுமத்தின் விஞ்ஞானிகள் இணைந்து நடத்திய வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கத்தில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டு வேளாண்மையில் நவீன உபகரணங்களை பயன்படுத்துதல், மண்வளம், பயிர் பாதுகாப்பு, அரசின் திட்டங்கள் உள்ளிட்ட வேளாண் சார்ந்த பல்வேறு அம்சங்கள் குறித்து அறிந்து கொண்டனர். உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டத்தின் கீழ் தேனி வட்டத்தில் உள்ள அரசு அலுவலகங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு பள்ளிகள் மற்றும் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் கள ஆய்வு மேற்கொண்டார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் விதமாகவும் இராணுவத்தினருக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் தேனி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் நடத்தப்பட்ட தேசிய கொடி அணிவகுப்பு பேரணியில் ஏராளமானோர் பங்கேற்றனர். அப்போது இந்திய படைகளின் தீரமிக்க செயல்பாட்டையும் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியையும் எண்ணி பெருமிதம் கொள்வதாக பேரணியில் பங்கேற்றவர்கள் தெரிவித்தனர்.
என்னோட நேம் பார்த்தீங்கன்னா போஸ். ஆப்ரேஷன் சிந்தூர் பார்த்தோம்னா நம்ம இந்தியா வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம ராணுவத்துலேருந்து எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணி இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு இதாக பண்ணி முடிச்சிருக்காங்க. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இதை பண்ணி முடிச்சிருக்காரு, சக்ஸஸாக முடிச்சிருக்காரு. ஒரு இந்தியன்றதை ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறேன். என்னோட சப்போர்ட்டும் இந்திய ராணுவத்துக்கு எப்பயுமே கண்டிப்பாக இருக்கும்.
என்னுடைய பேர் சிதம்பரம். ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற ஒரு பெயர்ல தாக்குதல், அது என்ன தாக்குதல் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, தீவிரவாத கும்பல், தீவிரவாத முகாம்கள் எங்கெங்க இருக்கோ அந்த தீவிரவாத முகாம்கள்ல மட்டுமே நம்மளுடைய ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற ஒரு ராணுவ வீரர்கள் குறி வச்சு அந்த தளவாடத்தை மட்டுமே தாக்கி எந்த பொதுமக்களுக்கும் சேதாரமின்றி அந்த முகாம்களை மட்டும் அழித்து இந்திய நாட்டு மக்களுக்கு பெரிய பெருமையை தேடி தந்தாங்க. நம்ம நாடு ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடா இருக்குது அப்படின்னு நம்பிக்கை எங்களுக்கு இப்பதான் வந்துச்சு. ஆபரேஷன் சிந்து வந்து மிக மிக வெற்றியானதுக்கு ஒவ்வொரு இந்தியனுமே தலைநிமிர்ந்து நிக்கிறோம். நாங்க ஒவ்வொரு இந்தியனுமே வந்து ரொம்ப பெருமைப்படுறோம். இது மாதிரியான அச்சுறுத்தல்களோ அந்நிய நாட்டு தீய சக்திகளோ எங்கள் மீது ஊடுருவினால் இது போன்ற பல தாக்குதல் நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் நாங்க எச்சரிக்கையோடு தெரிவித்துக்கிறோம். பெரும் மகிழ்ச்சி. ஜெய்ஹிந்த்.
தென்மேற்கு பருவமழை காரணமாக தேனி மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் கரையோரத்தில் வசிக்கும் பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கவும் தேவையில்லாமல் ஆற்றுப்பகுதிக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் எனவும் மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது.
பெரியகுளம், உத்தமபாளையம், ஆண்டிப்பட்டி மற்றும் போடிநாயக்கனூர் வட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து நீதிமன்றங்களிலும் நடைபெற்ற தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் மொத்தம் 2773 வழக்குகளுக்கு ரூபாய் 9 கோடியே 30 லட்சம் மதிப்பீட்டில் தீர்வு காணப்பட்டது. துணிச்சல் மிக்க செயல்கள் மூலம் மனித உயிரை காப்பாற்றுவதில் சிறப்பாக செயல்புரிந்தவர்கள் 2025ஆம் ஆண்டிற்கான மத்திய அரசின் ஜீவன் ரக்ஷா பதக் விருது பெற ஜூலை 31ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அதேபோல் மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக சிறப்பாக சேவை புரிந்தவர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் தமிழக அரசின் விருதுக்கு தகுதியான நபர்கள் வரும் 30ஆம் தேதிக்குள் விண்ணப்பித்து பயன்பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்டத்தில் உள்ள உணவு வணிகர்கள் அனைவரும் அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளை தவறாது பின்பற்றிட வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரஞ்சித் சிங் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் நடத்தப்படும் தேர்வுகளுக்கு மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் வழங்கப்படும் இலவச பயிற்சி வகுப்புகளை வேலை நாடுனர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் கேட்டுக்கொண்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசின் 11 ஆண்டு ஆட்சியின் சாதனைகள் குறித்து விளக்கும் வகையில் அக்கட்சியினர் சார்பில் தேனி மாவட்டம் முழுவதும் தெருமுனை பிரச்சாரம், சாதனை விளக்க கண்காட்சி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது.